குழந்தை பெற்றெடுத்த பின் தாய்மார்களின் உடல் மிகவும் தளர்ந்து காணப்படும். வீட்டிலுள்ள வயதானவர்கள் அவர்களை பச்சை உடம்புக்காரி என சொல்ல கேட்டிருப்போம். அவர்கள் உடலை தேற்ற இந்த lekiyam சாப்பிடுவது நல்ல பலனை தரும். lekiyam செய்ய தேவையான பொருட்கள்: பிரசவ லேகிய பவுடர் 100 கிராம், கருப்பட்டி 200 கிராம், பால் 1.5 டம்ளர், பூண்டு 100 கிராம், நெய் 1/4 டம்ளர், தேன் அரை டம்ளர்.
முதலில் பாலை ஒரு வாணலியில் விட்டு அதனுடன் பூண்டையும் சேர்த்து பூண்டு நன்கு அவிந்து மசியும் வரை வேக வைக்கவும். பின்னர் கருப்பட்டியை தூள் செய்து அதற்குள் போட்டு கட்டி இல்லாதவாறு கிளறி அத்துடன் பிரசவ லேகிய பவுடரையும் போட்டு நெய் தேன் விட்டு கிளறி லேகிய பதம் வந்ததும் இறக்கி வைக்கவும். lekiyam நன்கு ஆறியவுடன் காற்று புகாத பாட்டில்களில் அடைத்து அதை காலை மாலை ஒரு சிறிய உருண்டையை எடுத்து சாப்பிட்டு வர வேண்டும். இந்த lekiyam சாப்பிடுவதால் பசி தூண்டப்பட்டு அவர்கள் உடலுக்கு தேவையான அளவு உணவை எடுத்துக்கொள்ள முடிகிறது.
உடல் வலிகளிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கிறது. பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு தேவையான அளவு பாலையும் சுரக்க வைக்கிறது. இதை குழந்தை பெற்ற தாய்மார்கள் 6 மாத காலம் வரை தொடர்ந்து சாப்பிட்டு வர நல்ல பலனை பெற முடியும். இந்த lekiyam பருவமடைந்த பெண்களுக்கும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வயிற்று வலியை போக்கக்கூடியது. மேலும் இதுபோன்ற சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.